ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கார்த்திகை மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்குது, முடிய போகுது. ஸோ இந்த கார்த்திகை முடிந்து அடுத்த தமிழ் மாதமான மார்கழியே வந்து பிறக்க போகுது. இந்த காலகட்டங்களில் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளேயே நடந்து முடியக்கூடிய பல சம்பவங்கள் இன்னுமே வந்து காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அடுத்து நடக்க போகுதோ அதற்கான அறிகுறிகளும் பார்த்தீங்கன்னா இந்த நான்கு நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதை பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே சிறப்புமிக்க ஒரு மாதம் தான். அதில் கார்த்திகை மாதம் இன்னுமே வந்து விசேஷமானது. இந்த கார்த்திகை பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஐயப்ப பக்தர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா மாலை போடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா திருவண்ணாமலையை ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபம் தான். இந்த தீபம் தான் ரொம்ப ரொம்ப பிரதானமான ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கார்த்திகை தீபம் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையுமே விசேஷமானது தான். சிவன் கோவிலில் நடைபெறக்கூடிய சங்க அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. இந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது கார்த்திகையில் வரக்கூடிய சோமவார திங்கட்கிழமையில மட்டுமே வந்து செய்வாங்க. மேலும் இந்த கார்த்திகை இன்னொரு விஷயத்துக்கு முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இல்லைன்னா தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து அதிலிருந்து மீண்டு வரணும், கடன் பிரச்சனை குறையணும், இல்லை ஆரோக்கிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. கார்த்திகை அப்படின்றதுனால இந்த கார்த்திகையில் யாருக்கெல்லாம் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது, என்ன உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அது சரியாக போகணும் அப்படின்னு எம்பெருமான் ஈசன்ட்ட நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு கோவிலுக்கு பழங்கள் வாங்கி கொடுங்க. இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல தான் யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குது, கடன் குறைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த சோமவார திங்கட்கிழமையை மட்டும் விட்டுறாதீங்க. திங்கட்கிழமை தோறும் கோவிலுக்கு வந்து பச்சரிசி வாங்கி கொடுங்க. இது ரொம்ப நல்லது. இது வந்து இந்த கார்த்திகையில் செய்யறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அண்ணாமலையாரை நல்லா பிரார்த்தனை செய்துட்டு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. நீங்கள் அடுத்த வருடத்துக்குள்ளே இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து முடிக்க முடியும். இது இந்த கார்த்திகையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இது தனுசு ராசிக்காரங்க மட்டும்தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. பொதுவாக எல்லா ராசிக்காரர்களும் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருமே இந்த ஒரு பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம கார்த்திகை முடியறதுக்குள்ளே என்ன விஷயங்கள்லாம் வந்து செய்யணும் தனுசு ராசிக்காரங்க அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை முடியறதுக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக பயணங்கள் இருக்குது. உள்ளூர் பயணமோ வெளியூர் பயணமோ ஏதோ ஒரு பயணம் நீங்கள் வரப்போக தான் இருந்திருப்பீங்க. தொலைதூர பயணங்கள் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பயணம் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை தான் கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் அதனால உங்களுக்கு நன்மைகள் தான் வந்து நடந்திருக்கும்.
அந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை தான் பார்த்துருப்பீங்க. சுப விரயங்களும் இந்த டைமில் நீங்கள் செய்வீங்க. அதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா செலவுகள் அப்படின்றது நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியமானது தான். அந்த செலவு நல்ல வழியில் பண்ணுறது அப்படிங்கும்போது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே வீணாக செலவாயிடுச்சு, ஏமாற்றிட்டாங்க, நம்ம ஏமாந்து போயிட்டோம் அப்படிங்கும் பொழுது அது எல்லாமே வந்து வீண் விரயத்தில் போய் போயிடும். ஸோ இந்த மாதிரியான செலவுகளை வந்து நீங்கள் செய்ய மாட்டீங்க. கண்டிப்பாக சுப விரயமாக தான் செய்வீங்க. பெற்றோர்கள், பெரியவங்க, உங்களுக்கு என்ன விஷயமான மனஸ்தாபங்கள் அவங்கள்ட்ட இருந்தாலும் எல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அசையும் அசைய பொருட்களுடைய சேர்க்கை இருக்குது. ஸோ ஏதாவது வீட்டுக்கு வாங்குவீங்க. ஒரு நிலம் வாங்குறதோ, இல்லைன்னா தங்க நகை வாங்குறதோ, இல்லை ஏதோ ஒரு பொருள் வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருளை கூட நீங்கள் வாங்கலாம். ஸோ எல்லாமே இதில் வந்து அடங்கிடும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பார்ப்பீங்க. ஸோ இது எல்லாமே வந்து கார்த்திகையிலே வந்து உங்களுக்கு நடக்கும். இல்லை அப்படின்னா கூட அவங்களுக்கு அடுத்தது அடுத்தடுத்து நடக்க போகுது அப்படின்றதுக்கான அறிகுறிகள் கிடைச்சிடும். ஸோ ஓகே, இன்னும் புது வருஷத்துலேயாவது வந்து இந்த ஜாயின் பண்ணிக்கோங்க வேலையில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை அடுத்து ஆரம்பிக்கலாம், இன்னும் ஒரு பத்து இருபது நாள் கழித்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதுக்கான அறிகுறிகள் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளவு காலமாகவே அவங்களுக்கு சனி பகவான் விலகலை, சனியினுடைய ஆதிக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தடுத்து நிகழக்கூடிய நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். முதலீடு சார்ந்த விஷயங்கள்லையும் இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை தான் பார்க்க போகிறீங்க. அதாவது வாழ்க்கை துணையோட உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகளோ இல்லை மனஸ்தாபங்களோ சண்டை சச்சரவுகளோ எது இருந்தாலுமே அதெல்லாம் இப்போ வந்து தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த டைமில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் போகாத கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நீங்கள் அந்த கோவிலுக்கு போவீங்க அப்படின்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. போகணும் போகணும்னு நினச்சிருந்தாலுமே கூட போயிருக்க மாட்டீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கும் இந்த டைமில் வந்து போயிட்டு வரலாம். அதுக்கான யோகம் இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோவில் அப்படின்னு கூட இருக்கும் இல்லையா? ஸோ எந்த கோவில் மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு இடம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் போவீங்க. அதில் முக்கியமாக இருக்கக்கூடியதுன்னா கோவில் தான் இருக்குது. ஸோ தனுசு ராசிக்காரங்க இந்த டைமில் கோவிலுக்கு போகிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகளானது காணப்படுது. முதலீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வகையிலும் உங்களுக்கு எந்த குறைவும் இருக்காது. ஸோ நீங்கள் தாராளமாக முதலீடுகள் செய்யலாம். ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் ஆரம்பத்தில் எப்போதுமே குறைவான முதலீடுகள் போடுங்க, அதுதான் நல்லது. குறைவான முதலீடுகள் போட்டு நீங்கள் நிறைவான லாபத்தை எடுக்கும் பொழுது தான் அதில் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், மன நிறைவு கிடைக்கும். எடுத்த உடனே பல லட்சம் போட்டு ஆரம்பிச்சுட்டு அதுலேருந்து எந்த விதமான வருமானமும் வரல, லாஸ் தான், இனிமேட்டுக்கு இதை வந்து செய்யவே வேணாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ முதலீடு அப்படிங்கும் பொழுது க கண்டிப்பாக வந்து சிந்தித்து செயல்படணும். கோவில் கட்டுறது, கோவிலுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான புண்ணிய காரியங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி கோவில் திருப்பணிக்கெல்லாம் நீங்கள் செலவுகள் செய்கிறீங்க, உங்களுடைய அர்ப்பணிப்புகள் அதில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பல கோடி புண்ணியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நூறு ரூபாய் இருந்தாலும் நீங்கள் மனசார அந்த கோவிலுக்காக கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு பல ஜென்ம பாவங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து செய்யுங்க.
இந்த காலகட்டங்கள்லாம் ஆரோக்கியம் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா ரத்த அழுத்தம், தைராய்டு, ஹார்மோன் குறைபாடுகள் இதெல்லாம் வந்து ஏற்படலாம். ஸோ அதீத கவனத்தோடு இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இதய பிரச்சனைகள் கூட வந்து ஏற்படும். இல்லை ஆல்ரெடி எனக்கு இதய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த முறை ஒரு முறை போய் திரும்ப ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப நல்லது. ஏன்னா அதை நீங்கள் சாதாரணமாக நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு போக போக பெரிய வேலையை வச்சிடும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். தடைகளை எல்லாமே நீங்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனத்தை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்கவே இருக்காது. இப்போ இந்த ஆரோக்கியத்தில் நீங்கள் செலவு பண்ணுறது கூட ஒரு சுப விரயமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா முன்னாடியே போய் நீங்கள் உங்களுக்கு எதுவும் இருக்கான்றதை செக் பண்ண போகிறீங்க, ஒரு கன்சல்டேஷன் தான் போக போகிறீங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது இதுவும் சுப விரைகள் தான். கணக்கு வழக்கு இல்லாமல் வந்து உங்களுக்கு செலவுகள் நடக்கும். உங்களுக்கே தெரியும் தாறுமாறாக போயிட்டு இருக்கிறதெல்லாம். ஆனாலுமே கூட இந்த கணக்கு வழக்கு இல்லாமல் செலவு காணப்பட்டாலுமே கிரெடிட் கார்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பில்லு வந்ததுக்கப்புறம் கட்ட முடியாமல் போயிடும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரம் இப்படி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் என்னென்ன தடைகளை வந்து பார்த்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே வந்து நீங்கிடும். பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த காரியங்களை எடுத்தீங்க அப்படின்னாலுமே அது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வெற்றி இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் தைரியமாக துணிஞ்சு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியதுன்னா அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள் தான். ஸோ கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பரிகாரங்கள் செய்துக்கிறது உங்களுக்கு இன்னுமே நல்லது. எப்படி நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு வர இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து தடுத்து நிறுத்த முடியும், அதனுடைய தாக்கத்தை வந்து குறைக்க முடியும், முழுமையாக வந்து நீக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாமே எதுக்காக அப்படின்னா உங்களுடைய தசா புத்திகள்லாம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஒருவேளை நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னா கூட அதை தடுத்து நிறுத்துறதுக்கான வழிகளாக இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல வழிகாட்டியாக நீங்கள் கொண்டு போகும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். இதில் வந்து மாற்று கருத்து எதுவுமே வந்து கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க என்ன செய்யலாம் அப்படின்னா சிவன் வழிபாடு செய்யலாம். சிவனை வழிபாடு செய்யறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து கொடுக்கும். சிவனுக்கு எலுமிச்சை வாங்கி கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், மனக்குறைகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாத்தையுமே வந்து போக்கி கொடுக்கும். பெரிய அளவுக்கு மன அழுத்தங்கள் இருக்குது அப்படின்னா கூட அதுவுமே வந்து தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு இதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா நடக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை தோறும் சாப்பாடு வாங்கி நீங்கள் தானமாக கொடுங்க. ஸோ தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறது உங்களுக்கு பல புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் பார்த்து நீங்கள் வாங்கி கொடுங்க.
அப்படி செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்தை தனுசு ராசிக்காரங்க இந்த கார்த்திகையில் செய்தீங்க அப்படின்னா பண விரயம் ஆகிறது, அஷ்டலக்ஷ்மி விரயம் ஆகிறது, இந்த நிலை எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அப்படி அதிகமாக உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக அது வந்து வெளியில் போகாமையாவது இருக்கும். அதே போல் அபிஷேகம், ஆராதனைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம் அந்த டைமில். இதில் உங்களுக்கு இன்னொரு எளிமையான பரிகாரம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து பசுமாட்டுக்கு கோதுமை மாவு, வெல்லம் இதெல்லாம் வந்து வாங்கி நீங்கள் போய் கொடுங்க. இப்படி கொடுக்கறதுனாலையும் உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீரும். அதாவது குறிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்து தீரும். ஸோ கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் செய்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் கார்த்திகையில் செய்துட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய மாதங்களோ வருடங்களோ உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மறக்காமல் இந்த எளிமையான விஷயங்களெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் எது முடியுதோ நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நாலஞ்சு பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ இதில் எதை ஒன்று ஃபாலோ பண்ணால் கூட நீங்கள் முறைப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் தனுசு ராசி என்பர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவில் பார்த்த தகவல்கள் எல்லாமே வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்யுங்க. தினம்தோறுமே நிறைய பதிவுகள் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதையும் வந்து தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.